கண்மணி நாயம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கையில் இருந்து நம்மளுக்கு படிப்பினை தரக்கூடிய ஒரு நாள் ஒன்றுக்கு இருபத்தி நாலு மணி நேரம், அந்த இருபத்தி நாலு மணி நேரத்திலையும் நாம் படிப்பினை பெறக்கூடிய ஒரு பனிரெண்டு வழிமுறைகளை நம் கஸ்ஸாலி இமாம் நம்மளுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த பனிரெண்டு வழிமுறைகள் என்னங்கிறத இன்ஷா அல்லாஹ் சொல்பவர்களும் கேட்பவர்களும் அதன்படி வாழக்கூடிய தௌஃபீக்கை தந்து இதன் மூலமாக நாமளும் சீர்திருந்தி நம் குடும்பத்தையும் சீர்திருத்தக்கூடிய வல்லமையை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தருவானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். கஸ்ஸாலி இமாம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, ஒரு மனிதர் ஒரு மனிதர் வர்றாரு, வந்து சொல்றாரு கஸ்ஸாலி இமாம்கிட்ட, எனக்கு கோபம் அதிகமா வருது, அந்த கோபத்தை குறைச்சிக்கிறேன், நான் என்ன செய்யணும், எனக்கு வழி சொல்லி கொடுங்கிறாரு. அதுக்கு அந்த மனிதருக்கு சொல்றாங்க, கோபம் வரும்போது வாப்பா, நான் அதை குறைக்கிறதுக்குள்ள வழி சொல்றேன் அப்படிங்கிறாங்க. அந்த மனிதர் சொல்றாரு, நான் வர்றதுக்குள்ள அந்த கோபம் குறைஞ்சிருமே, நான் எப்படி அதை அந்த கோபத்தோட உங்கள்கிட்ட வர முடியும், கோபம் குறைஞ்சிருமே அப்படிங்கிறாங்க. சரி, அப்ப வந்து உங்க கோபத்தை கொண்டுகிட்டு வா, நான் சொல்லித்தரேங்கிறாங்க. கோபத்தை எப்படி கொண்டு வர முடியும்? அது அந்தந்த நேரத்துக்கு வந்துட்டு அந்தந்த நேரம் போறது தானே, உண்மை தானே, அதை எப்படி நான் கொண்டு வர முடியும் அப்படின்னு அந்த மனிதர் சொல்றாரு. இப்ப அதை கேட்ட கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, இல்லாத ஒரு விஷயத்தை குறைச்சு கொடு, எனக்கு வருதுன்னு வந்து கேட்கிறியப்பா. அப்ப இல்லாத விஷயத்த, கோபங்கிறது ஒரு இல்லாத ஒரு விஷயம், அந்த நேரம் மட்டும் வந்துட்டு அந்த நிமிடமே மற மறையக்கூடிய ஒரு விஷயத்தை கொண்டாந்து எனக்கு குறைகிறதுக்கு என்ன வழி இருக்கு அப்படின்னு வந்து கேட்டீங்கன்னா அர்த்தம் இல்லாத வாழ்க்கை இல்லையா, அர்த்தம் இல்லாத குணம் இல்லையா இது? அதனால இப்படிப்பட்ட அந்த குணத்தை விட்டு வாழ்வதற்கு இந்த பனிரெண்டு விஷயமும் தேவை, அதை வேணா உனக்கு நான் சொல்லி தரட்டான்னு கேட்கிறாங்க அந்த மனிதர்கிட்ட. சொல்றது புரியுற மாதிரி இருக்காமா? எல்லாருமே ரொம்ப டல்லா உட்காந்துருக்கீங்க. ஏன்னு கேட்டா செலவாத்துக்களை, அதனாலதான் இதை சொல்லியே ஆரம்பிக்கிறேன், இது கடைசியில தான் சொல்லணும். ஆனா இது இது சொன்னா ஒரு மாதிரியா இருக்குமே அப்படின்னு நினைச்சு சொல்றேன். செலவாத்துக்களை ஓதிட்டு ரொம்ப அசந்து உட்காந்துருக்கோம், இப்ப போய் bayan நம்ம இவ்வளவு நேரம் உட்காரணுமே, சீக்கிரம் முடிச்சிருவோம் இன்ஷா அல்லாஹ். கொஞ்சம் செவிதாழ்த்தி கேட்போம், திருத்தமாக பேசுவோம், ஏன்னா பேசுறதும் இருக்குல்ல. அல்ஹம்துலில்லாஹ். இந்த பன்னிரெண்டு விஷயத்தை உனக்கு உங்களுக்கு சொல்லி உனக்கு உங்களுக்கு சொல்லித்தரவான்னு கேட்கிறாங்க அந்த மனிதர்கிட்ட. அப்ப அந்த மனிதர் சொல்றாங்க, எனக்கு தேவை உள்ள விஷயமாக இருந்தா சொல்லி கொடுங்கிறாங்க. அப்பவும் அந்த மனிதர் என்ன சொல்றாங்க, சொல்லி தாங்கன்னு சொல்லல. பொதுவாவே அட்வைஸுங்கிறது ரொம்ப கசப்பு.
ஆனா அந்த கசப்பை உணர்ந்துட்டோம்டா நம்ம நோய் தீர்ந்துடும். இப்போ ஒரு மாத்திரையை பாருங்களேன், கசக்கத்தான் செய்யும். வேப்பஞ்சாறு குடிச்சா உடம்புக்கு நல்லது, ஆனா குடிக்கிறோமா? கசப்பா இருக்கும். கசப்பான மருந்துகள் தான் நம்ம உடம்புல பல நோய்களை எதிர்ப்பு சக்தியை உருவாக்கி கொடுக்குங்கிறது மருத்துவ ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. அப்ப அதே மாதிரி அட்வைஸுங்கிறது, அதாவது அறிவுரை, இங்கிலீஷ்ல சொன்னா அட்வைஸ், அப்புறம் என்ன புத்திமதி, இதையெல்லாம் சொல்லிக்கிட்டே என்கிட்ட வராது, இருக்கிற புத்தியை நான் பத்திரமா வச்சிருந்தா போதும் அப்படின்னு சொல்லக்கூடிய இளைய தலைமுறையை நம்மகிட்ட இருக்குது. நீங்கெல்லாம் அந்த தலைமுறையா என்னங்கிறத நம்ம இன்ஷால்லா யோசிச்சுக்கிடுவோம். அல்ஹம்துலில்லாஹ். அப்ப அந்த பனிரெண்டு விஷயங்கள் என்ன அப்படின்னு கேட்கும்போது, அதுக்கு இவங்க இந்த இந்த உரையாடல் பேசிக்கிட்டு இருக்கும்போதே கசாலி ரஹமத்துல்லாஹி அலைஹியுடைய மாணவர்கள் ஒண்ணு சேர்ந்துறாங்க. இவர் வெளியில இருந்து வந்த ஒரு மனிதர், ஆனா மாணவர்கள் எல்லாரும் வந்து சொல்றாங்க, இந்த பன்னெண்டு விஷயம் நம்மளுக்கு கிடைக்கிறது வாய்ப்பை விட்டுறக்கூடாதே. ஏன்னு கேட்டா கசாலி ரஹமத்துல்லாஹி அலைஹி பாடசாலையில உருவான அறிஞர்கள், அறிவாளிகள் பல பல லட்சம் பேராம். சுப்ஹானல்லாஹ். அவங்க வாழ்ந்த வாழ்க்கை வந்து லட்சம் வருஷம் கிடையாது, வெறும் ஐம்பத்தி மூணு வருஷம் தான் அவங்க இந்த துனியாவுல வாழ்ந்த நாட்கள், வருஷங்கள். ஆனா அவங்க எழுதிய கிரந்தங்கள், அதாவது கித்தாபுகள், கித்தாபுகள்னா ஒரு சின்ன சின்ன டைரி எல்லாம் கிடையாது, பெரிய பெரிய கித்தாபுகள், எழுதிய கித்தாபுகள் நாற்பத்தி ஒன்பது கித்தாபுகள். ஐம்பத்தி மூணு வருடத்துல நாற்பத்தி ஒன்பது கித்தாபுகள் எழுதக்கூடிய அளவு நேரத்தின் பரக்கத்து இருந்துச்சு அவங்கள்ட்ட. இன்னைக்கு நம்மளுக்கு அசருக்கும் மகரிபுக்கும் நடுவுல உள்ள நேரங்கள் அல்ஹம்துலில்லாஹ் நம்ம நல்லா பரக்கத்தாக்குறதற்காகத்தான் இந்த இடத்தை நம்மளுக்கு தந்திருக்கான், இந்த மஜ்லிஸை நம்மளுக்கு தந்திருக்கான். அல்லாஹ் உங்களை எங்களுக்கு தந்திருக்கான், எங்களை உங்களுக்கு கொடுத்துருக்கானாங்கிறது நீங்க சொல்ற முறையிலையும் கேட்டபடி வாழ்ற முறையிலையும் இருக்கு. கேட்கறதும் சொல்றதும் ரொம்ப ஈஸி. இப்ப சொன்ன முடியா புத்திமதின்னு சொல்றது சொல்லிக்கிட்டே இருந்துடலாம். ஆஹ் நல்லா சொன்னாங்கப்பா, ஒண்ணுமே விளங்கலை. நம்ம ஏற்கனவே ஒரு கதை ஒண்ணு சொல்லியிருக்கோம்ல, எல்லாருக்கும் ஞாபகம் வருதா? ஒண்ணும் தெரியாது. யாருக்கெல்லாம் ஞாபகம் வருது? யாருக்குமே வரலையா? அப்ப கதையை சொல்லணுமா? சொன்னா இதுதான் தெரியுமே, அப்படித்தானே? கதை சொல்லுவோமா? பன்னெண்டு விஷயத்துக்குள்ள போயிருவோமா? கதை வேணாம். அப்ப சொல்லுங்கண்டா, அதாவது ஒருத்தர் ரெண்டு பேர் சொல்றது இல்லை, எல்லாரும் தெரிஞ்சா அல்ஹம்துலில்லாஹ், தெரியாட்டா சொல்லுங்கண்டாதான் அதுக்குள்ள அறிவியல் விளக்கம் இருக்கு, சரியா? அப்ப இந்த பனிரெண்டு விஷயம் இடையில வேணா அந்த கதையை பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடுனா. இப்ப இந்த பனிரெண்டு விஷயத்தை நீங்க பெற்று பெற்று வாழ்ந்தீர்கள் என்றால் அல்லாஹ்வுடைய பேரருள் உங்களுக்கு நிரப்பமா கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, முதல் விஷயம், காலையில நீங்க எந்திரிக்கிறீங்கல்ல, காலையில நம்ம துவா ஓதுவோம் இல்லையா, அல்ஹம்துலில்லாஹ் இல்லதி பகுதமா வமாத்தானா இலையின் சொல்லி தானே முழிப்போம் அல்ஹம்துலில்லாஹ். இதை சொல்லி காலையில எந்திரிக்கையிலேயே இந்த பனிரெண்டு உறுதிமொழியும் உங்க உள்ளத்துல வரணுங்கிறாங்க.
அல்ஹம்துலில்லாஹ், வரக்கூடிய தௌஃபீக்கை சொல்றவர்களுக்கும் வேணும், கேட்பவர்களுக்கு வேணும். அதன்படி நம்ம பிள்ளைகளையும் வளர்க்கக்கூடிய வாய்ப்பையும் நம்ம சந்ததிகளுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய நிலைமைகளையும் அல்லாஹ் தஆலா நம்மளுக்கு தரணும். இப்ப அந்த பண அது சொல்றாங்க, அல்லாஹ் தந்த ஒவ்வொரு காலையும் புதிய அருள் கொடை நம்மளுக்கு. நம்ம திரும்ப முழிக்கும் போது நம்மளை அல்லாஹ் தஆலா புது மனிதனாக விழிக்க வைக்கிறான். நம்ம பாவத்துக்காக தண்டனை கொடுக்கறதா இருந்தா அவனுக்கு ராத்திரி காணாதா? பகல் பொழுதுல நம்மளுக்கு பார்க்க முடியாது. எல்லா நேரமும் நம்மளை பாதுகாத்து இரவு அழகா தூங்க வச்சு துணையோட காத்தோட உணவோட. இப்ப யாராவது பசியோட தூங்குறவங்க யாராவது இருக்குமா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பசியோட தூங்கி பசியோட விழித்தார்கள். உமர் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, காலையில எந்திரிக்கையில உணவின் தேட்டமில்ல வயிறாக யாருடைய வயிறு இருக்கிறதோ அவர்கள் அன்றை முதல் நாள் செய்த பாவம் இல்லாதவர்கள். இன்னைக்கு எந்திரிக்கையிலே புளிச்சப்பம் கிளப்புற வயிறு எவ்வளவோ இருக்கு. நவுது பில்லாஹி மின்ஹா. அல்லாஹ் நம்ம அனைவரையும் பாதுகாப்பானாங்க. அப்ப நான் பட்டனையா படுத்துட்டு காலையில எந்திரிக்கிறேன், அப்பதான் நம்மளுக்கு தேட்டமா இருக்கும் அப்படிங்கிறது இல்லை. நம்ம நம்ம உண்ணக்கூடிய உணவு நம்மளுக்கு பலன் தரணும், அதே நேரத்துல நம்மளுக்கு சக்தியும் அளிக்கணும். அப்ப நம்ம அல்லாஹ் கொடுக்குற புது வரவு தான் நம்மளுக்கு அந்த புதிய உலகம் மாதிரி தான் நம்மளுக்கு திரும்ப முழிக்கிறோம் இல்லையா? இன்னைக்கு உயிர் கொடுத்து அல்லாஹ் தஆலா நம்மளை திரும்ப எந்திரிக்க வைக்கிறானே. அப்ப அப்படிப்பட்ட ரப்புல் ஆலமீன் அருட்கொடையை விழிக்கும் போதே நம்ம என்ன நினைக்கணும்? யா அல்லாஹ், இன்றைய நாளை உன்னிடம் தவக்கல் வைத்து விட்டேன். முதல் விஷயம், அல்லாஹ்விடம் நான் தவக்கல் வைத்து விட்டேன். தவக்கல்னா நம்பிக்கை. முழுக்க முழுக்க இந்த காலையில விழிச்ச என்னுடைய கண்ணை விரிக்கிறதுக்கு நான் ஏதாவது முயற்சி எடுக்கிறேன்னா அல்லாஹ் தஆலா நாடாம அந்த கண்ணை விழிக்க முடியுமா? நம்ம கண்களை மூடி தூங்கும் போது அல்லாஹ் தஆலா நம்மளுடைய சிறுகுடலுக்கு மலக்குடலுக்கு நடுவுல ஒரு முடிச்சு ஒண்ணு போட்டுருவானா. அதனாலதான் நம்ம தூக்கத்துல சிறுநீர் கழிக்கிறது இல்ல, தூக்கத்துல மோசன் போறது இல்ல. அது வயது ஆக ஆக அது வீக்னஸ குறைய குறைய என்ன ஆயிருது? சிறு குழந்தைகள் என்ன செய்யுங்க, தூக்கத்துல போகுங்க, எல்லாமே இப்ப நடக்கும் இல்லையா? அது அடுத்து வயது ஆக ஆக அது அப்படியே ரிப்பீட் ஆகுது. ஒரு சிலருக்கு, ஒரு சிலர் கடைசி வரைக்கும் அந்த நினைவு திறனோட அந்த ஆஃபியத்தோட அல்லாஹு தஆலா அனைவரையும் வாழ வைக்கணும் இன்ஷா அல்லாஹ் துஆ செய்வோம். ஒன்னாவது என்னதுமா நமக்கு தேவையான முதல் விஷயம்? அல்லாஹ்விடம் தவக்கல். இந்த புதிய நாள்ல புதிய காலை பொழுதுல ஏன் அல்லாஹ் இன்றைய நாளை உன்கிட்ட ஒப்படைச்சிட்டேன். நேற்றைய வரைக்கும் உள்ள நாளும் அவன்கிட்ட தான் இருக்கு. ஆனாலும் இப்ப புதுசா ஒரு பொறுப்பு கொடுக்கும்போது அல்ஹம்துலில்லாஹ் உன்கிட்ட ஒப்படைச்சிட்டேன்னு சொல்லி ஒப்படைக்கக்கூடியவர்களாக இருந்தோம்டா நம்மளுக்கு கவலை இருக்குமா? ஒருத்தர் ஒரு பொறுப்பை நான் உன்னைய பாத்துக்கிறேன்னு சொல்றாங்கன்னு வைங்க, ஒரு குழந்தைய அவங்ககிட்ட கொடுத்துட்டு போறோம், பொறுப்பை நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டா நம்ம என்ன நினைப்போம்? அல்ஹம்துலில்லாஹ் அவங்க பாத்துக்கிடுவாங்கன்னு ஒரு நம்பிக்கை வந்துருது இல்ல.
அந்த நம்பிக்கை அவங்க மேல கொஞ்சம் குறைஞ்சா கூட நம்ம என்ன செய்ய மாட்டோம், அந்த பொறுப்பை அவங்கள்ட்ட ஒப்படைக்க மாட்டோம். அதே மாதிரிதான் நம்மளுடைய வாழ்க்கை ரப்பிட்ட முழுமையாக என்ன செஞ்சிடணும், உன்னைய தவிர யாரும் இல்லையா அல்லாஹ் அப்படின்னு ஒப்படைக்கக்கூடியவர்களாக இருக்கணுங்கிறத கஸ்ஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி எப்படி சொல்றாங்கண்டா, கருவுல இருக்கிற குழந்தை, கருவுக்குள்ள இருக்கிற குழந்தை ரப்ப மட்டும்தான் நம்புமா. தாய் வயிற்றுல அந்த அந்த சிசு இருக்கு, ஆனா அந்த சிசு வந்து எப்படி நினைக்குது, அல்லாஹ்வை மட்டும்தான் நம்பும். தாயிட்ட இருந்து வர்ற உணவையோ மத்த எதையோ அல்லாஹ் என்னை படைச்சிருக்கான், படைக்க போறான், என்னை எலும்பை கொடுக்க போறான், சதையை கொடுக்க போறான், எல்லாம் கொடுக்க போறான்னு மொத்தமா தவக்கல் வைக்கிறது யாரை வைக்குது? அந்த குழந்தைய. அந்த குழந்தை அல்லாஹ்வை மட்டும்தான் வைக்குது. அதே போல காலை பொழுது விடியும் போது நம்ம அல்லாஹ்விடம் தவக்கல் வைத்து விழிக்கக்கூடியவர்களாக அல்லாஹு தாலா நம்ம அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. நம் சந்ததிகளையும் அந்த வரிசையில் அல்லாஹ் வர வரவேற்பானாக. அடுத்தது ரெண்டாவதாக சொல்றாங்க.